Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபதாம் வசனம். Genesis chapter forty verse twenty. மூன்றாம் நாள் பார்வோனுடைய ஜன்ம நாளாயிருந்தது. அவன் தன் ஊழியக்காரர் எல்லாருக்கும் விருந்து பண்ணி பான பாத்திரக்காரருடைய தலைவன் தலையையும் சுயம்பாகிகளுடைய தலைவன் தலையையும் தன் உத்தியோகஸ்தரின் நடுவே உயர்த்தி. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, எது உங்களை உயர்த்துகிறது? எது உங்களை உயர்த்துகிறது? நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வு என்பது எல்லாருக்கும் தேவை, எல்லாரும் விரும்புவது. அநேக பரிசுத்தவான்களும் வேதத்திலே தேவனால் உயர்த்தப்பட்டதை குறித்து அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதியிலே இரண்டு பேரை பார்வோன் உயர்த்துகிறான். இங்கு பார்வோனை தேவனுக்கு அடையாளமாய் நாம் எடுத்துக்கொண்டாலும் இந்த இரண்டு பேரை அவன் உயர்த்துகிறான். ஒருவன் சுயம்பாகிகளின் தலைவன், இன்னொருவன் பான பாத்திரக்காரன். ரெண்டு பேருக்குமே மூன்று நாள் தான் டைம். மூன்று நாளைக்குள்ளே இருவரின் தலையும் உயர்த்துகிறான். ஆனால் இருவரின் தலையும் உயர்த்தப்பட்டாலும் ஒருவனுக்கு நியாயத்தீர்ப்பு, இன்னொருவனுக்கு வாழ்வு. இந்த காலை வேளையில இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நம்முடைய உயர்வு, நம்முடைய தலை உயர்த்தப்படும், ஆனால் அதனுடைய முடிவு ஜீவனா நியாய தீர்ப்பா? பார்வோனுடைய பர்த்டே அன்னைக்கு விருந்து பண்ணும்போது சுயம்பாகிகளின் தலைவன், பானபாத்திரக்காரன் இரண்டு பேருக்கும் யோசேப்பினால் சொல்லப்பட்டது போலவே உயர்வு கிடைக்கிறது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா நிற்கிறாங்க. தலையை உயர்த்துகிறான். ஆனால் பானபாத்திரக்காரரின் தலையை பர்மனண்டா உயர்த்தி வைக்கிறாரு. சுயம்பாகிகளின் தலைவனுடைய தலையை வெட்டி போடுகிறார். இந்த காலை வேளையிலே ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கிடைக்கிற உயர்வு தாழ்மையினாலும் கிருபையினாலும் தேவ இரக்கத்தினாலும் கிடைக்கும்போது அது நிரந்தரமா ஜீவனா இருக்கும்.
சாத்தான் உயர்த்துவான், அவனும் உயர்த்தி காட்டுவான் தலையை. ஆனால் அதில் தாழ்மையும் அன்பும் இரக்கமும் கிருபையும் இல்லாதபடியினால் பெருமையும் அகந்தையும் தான் நான் என்கிற அந்த சுபாவமும் இருப்பதினால் அது நியாய தீர்ப்புக்கும் ஏதுவாகும். நீங்கள் படிப்பில் முதல் மார்க் எடுத்தாலும், வேலையில் உயர்த்தப்பட்டாலும், குடும்ப வாழ்க்கையில் உங்கள் சகோதர சகோதரிகளை விட நீங்கள் நல்லா இருந்தாலும், எதில் இருந்தாலும் கிருபையே, இரக்கமே, தயவே அதில் உள்ளே இருந்தீங்கன்னா மூன்றாம் நாள் உயர்த்தப்படுறது பர்மனண்ட்டாக இருக்கும் பிரதர், பர்மனண்ட்டாக இருக்கும் சிஸ்டர். அதனால் உங்கள் உயர்வு எங்கிருந்து வருகிறது அதை மாத்திரம் முடிவு பண்ணிக்கோங்க. தாவீது சொல்கிறான், கர்த்தர் என் தலையை உயர்த்துகிறவர், நான் இல்லை, நான் இல்லை. சவுல் சொல்லுவான், நான் நான் ஜெயக்கம்பம் ஜெயஸ்தம்பம் நாட்டுவேன். எதிலுமே இந்த நான்ற பகுதியை சத்துரு கொண்டு வருவான். அவங்கள காட்டிலும் நான் மேலானவன், எனக்கு தெரியும், நான் செய்வேன், என்னால் முடியும், இதெல்லாம் சத்துரு கொண்டு வருவான். அவங்களும் உயர்த்த தான் படுவாங்க. ஆனால் அந்த உயர்வு சுயம்பாகிகளின் தலைவனுடைய உயர்வை போல அது நியாய தீர்ப்புக்கு எதுவாயிடும். ஆனால் பானபாத்திரக்காரனுடைய உயர்வு எப்படி தெரியுமா? தாழ்மையில், இரக்கத்தில், அன்புல. ஏன்? அவனை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய அநேக காரியங்களும் உண்டு. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை எங்கே உயர்த்தினாலும் அந்த உயர்வுக்கான கனத்தையும் மகிமையும் துதியையும் ஆண்டவருக்கு செலுத்திட்டு, சுற்றி நீங்கள் உயர்த்தப்படும் போது ஜனங்க இருப்பாங்க இல்லையா? உங்கள் சொந்தம் இருக்கும், உங்கள் பந்தம் இருக்கும், உங்கள் உறவு இருப்பாங்க, சகோதர சகோதரி. அவங்கள அந்த நேரத்தில் அற்பமாகவே எண்ணாதீங்க. ஏன்னா வாழ்க்கை ஒரு சக்கரம்தான். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்த்துட்டே இருப்பார். அவங்கள நம்ம அனுசரித்து அவங்களையும் மேன்மையாக எண்ணி இந்த உயர்வு மற்றவங்களை பாதிக்காதபடிக்கு நம்மளை தாழ்த்தி கொண்டு போகும்போது கர்த்தர் நம்மை கண்டிப்பாக நிரந்தரமாக உயர்த்தி வைப்பார். உங்கள் உயர்வு எதினால்? சுயம்பாகிகளின் தலைவனுடையதா, இல்லாவிட்டால் பான பாத்திரக்காரனுடையதா? ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை எல்லாம் நீர் அனுதினமும் போஷித்து உங்கள் கரத்திலிருந்து எங்களை உயர்த்தி வைக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி, கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த உயர்வெல்லாம் உங்கள் கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டது.
எங்கள் தலையை எங்களால் உயர்த்த முடியாது என்பதை நாங்கள் அறிவோம் ஆண்டவரே. அதற்கான பலனும் கிடையாது, அதற்கான வல்லமையும் கிடையாது. All glory, honor and grace unto you and you alone, Lord. எல்லா கனம், மகிமை, துதி, பலனெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். உங்களால் அன்றி நாங்கள் நிற்பதில்லை அப்பா. எங்கள் தலை எங்களால் உயர்த்தப்படுவதை அல்ல, நீர் உயர்த்தி இருக்கிறீர். அதை நாங்கள் யோசிக்கிறோம், இந்த காலை வேளையிலே உணர்கிறோம். இதனால் நாங்கள் சக மனிதர்களிடத்திலே எங்களை தாங்களே உயர்த்தாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சக மனிதர்கள் மத்தியில் இன்னும் தாழ்மையோடு, இன்னும் கீழ்ப்படிதலோடு உம்முடைய பிள்ளைகள் தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இதெல்லாம் நீங்கள் போட்ட தானம் தானே ஆண்டவரே, நீங்கள் போட்ட இரக்கம் தானே ஆண்டவரே. கர்த்தருடைய தயவினாலே நாங்கள் தொடர்ந்து போக உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலும் சுயம்பாகிகளின் தலைவனுடைய உயர்வு எங்களுக்கு வேண்டாம். அது இருமாப்பு, அது பெருமை, அது அகந்தை. அதை தள்ளிவிட்டு நீர் எங்களுக்கு கொடுக்கிற தாழ்மையில் எங்களை மறைத்துக் கொள்ள உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.